வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஸ்ரீ. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தென் கைலாயை அப்படின்னு அழைக்கக்கூடிய vellaiyangiri மலையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் யாராவது 1st time போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ 1st time நான் போனது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் மட்டும் போகல, என் கூட ஒரு 7 பேர் போயிருந்தோம் friends கூட. ஸோ friends கூட ட்ரெக்கிங் போகிறது எப்படி இருக்குன்றதை பற்றி தான் இந்த ஒரு video. ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா?
1 2 3 4 5 6 7 8.
ஃபுல் டேங்க் போட்டுருக்குறோம் டீசல்.
ஃபுல் டேங்க் போட்டுட்டு இருக்கோமா?
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அப்போ ரிட்டர்ன் வந்துருவோமா?
ரிட்டர்ன் அவ்வளோதான்.
வின்டேஜ் வெஹிக்கிள் இந்த மைலேஜ் அவ்வளோதான் கொடுக்குமா என்ன?
பரவாயில்ல, போய் ஃபிஃப்டி கொடுக்கும்.
மச்சான் 10 11.
10 11 படிச்சு இந்த ஆட்டி ஆட்டி போடுறாங்கல்ல, அதுல வந்து ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகி ஃபியூல் பம்ப் டேமேஜ் ஆகுமா?
ஆமா
போன வாரம் தான் அங்கே டாடா பஞ்ச் சர்வீஸ் சென்டர்ல சொன்னா, சார் பண்ணாதீங்க போயிடும் காருன்ட்டு. என்ன பண்றதுக்காவது ஜென்ரல் நாலேஜ் வச்சு சொன்னா தற்கொலையாக்குறான். இல்லை மெக்கானிக்கல் வேற படிச்சான்னு கதை அடிக்கிறான். 3 வருஷம் ஆல் கிளியர் ஆடா நீ.
மெக்கானிக்
வித்தவுட் அரியர் 9 அரியர் வச்சுக்கிறேன். எனக்கு தெரியுது, உனக்கு தெரியல, பைத்தியக்காரன். என்னம்மா பாரு, திருப்பி கேட்க கூடாது காசு, அவ்வளவுதான். ஓகேவா? கேட்டதே கேட்டதை சாவச்சிருவேன். மேம் அவன் ஏதோ பண்ணிக்கிறான், வா நம்ம போய் டீ குடிக்கலாம் வாங்க. ஏ மாமா காசு கொடுத்துட்டு வந்துடுறேன் மாமா, நீ தரப்பதம் நான்
வாங்க போலாம். இந்திரா நீ சும்மா தானடா வர, நீ video எடுத்துட்டு வாடா. அவ்வளவுதான்.
என்ன பண்றது?
ஓகே மச்சான், அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னா எங்க போய் நம்ம டிஃபன் சாப்பிட போறோம்?
மாமா நம்ம இப்ப என்ன பண்ணலாம்னா, நம்ம ஆக்சுவலா தமிழ்நாடு யூசர்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணக்கூடாது. இந்த ஒசூர் பிட்டா பங்காரு பிட்டான்னு இப்போ வந்து தெலுங்கு கலை போடுற பாரு.
ஆமா மச்சான். ஓ
பேசிக்கலா நம்ம வந்து 4 லாங்குவேஜஸ் பேசக்கூடிய ஆளுங்க தான்.
யா ஷூர்
ஓகே, நம்ம 4 லாங்குவேஜஸ் பேசிட்டே போவோம். ஹாய் கைஸ், எனக்கு வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, Malayalam எல்லாமே என்ன மாமா என்ன உனக்கு ஏதாச்சும் இது இருக்கா?
ஓகே மச்சான் மச்சான் welcome to சொல்லவே இல்லடா. Welcome to Sri's vlog. இது welcome to Sri's vlog.
இல்ல. Hi, welcome to Sri vlogs.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு டுமுக்கு அமால் டும்.
Okay,
நம்ம இன்னைக்கு இந்த vlogல என்ன பண்ண போறோம் அப்படின்னா vellaiyangiri மலைக்கு போறோம். அதாவது ஒரு 7 பேர் கொண்ட குழுவோட நம்ம இங்க டாடா சுமோல கிளம்பி இருக்கிறோம்.
ஆக்சுவலா நாங்க பாத்தீங்கன்னா டிடில போலாம், பெரிய பிஎம்டபிள்யூல போலாம் பிளான் போட்டோம்.
ஆக்சுவலா எனக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் சொல்லும் போது நான் டிடில ஒரு 11 பேர் வராங்களா, 11 பேர் 12 பேர் டிடி புக் பண்ணிருக்கிறேன்டா.
பட்ஜெட் காரணமா.
நான் கடைசியில நம்ம சுமோல போயின்னு இருக்கிறோம்.
ஆமா ஆமா. ஏய் இந்த பெட்ரோல் பங்க் சுத்திடுறா. Once upon a time 5 star petrol bunk எங்களுக்கு வந்து ஒரு பிக்னிக் ஸ்பாட்டா இருந்துச்சு. அங்க இருந்து வந்து ஃப்ரைட் சிக்கன் இதெல்லாம் வந்து நாங்க இங்கதான் உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம்.
என்ன ஸ்பாட்டு?
ஒசூர்ல இருந்து இங்க 4 கிலோமீட்டர் தான். இந்த கிலோமீட்டர் வரதுக்கு எங்களுக்கு காசு இருந்துச்சு.
ஆமா மச்சான், ஃபர்ஸ்ட் எல்லாம் இங்க ஃபுல் டேங்க் பண்ணா நியூஸ் பேப்பர் எல்லாம் கொடுப்பா மச்சான். இப்ப அதுவும் கொடுக்கறது இல்லடா அவன்.
என்ன பண்றதுக்கு? அது எங்கடா டீ கடை இருக்குன்னா?
இதுதான் மச்சான் ஆக்சுவலா. ஆனா திறந்துருக்குதா?
இருக்கு இருக்கு. Okay fine, போவோமா?
அப்போ okay okay guys, it's a tea time.
Break விட்டு போவோம்.
அதாவது நாங்க பிளான் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா 4 மணிக்கு கிளம்பலான்னுட்டு
4 மணிக்கு எழுப்பி விட்டீங்க, 10 மணிக்கு போகலாம் தான் கேட்டீங்களா?
கேட்க மாட்டேன்டானுங்க.
கேட்டாதானே அப்புறம் ரோட்ல
இப்போ டைம் வந்து பாத்தீங்கன்னா 6:30.
மேம் இந்த பிக் பாஸ் அனில் ஷார்ட்ஸ் மாதிரி ரோடு எப்பவுமே வருமே. இந்த சீரியல் எல்லாம் பார்த்தா பிரேக் விடணும்னா அப்படியே க்ளீன் ஒரு வண்டி போவோம். அந்த ஷார்ட் வேணா போட்டுக்கோ.
அது போட்டுக்கலாம். இப்போ நான் போகும்போது முன்னாடி வச்சுக்கினேன் எனக்கு என்ன வேலை?
1 2 3 4 4 டீ. பட்ஜெட் குறையெல்லாம் வெறும் டீ மட்டும் தான் குடிக்க முடியுது இப்போதைக்கு. அடுத்த ட்ரிப்ல எதாவது பெருசா பார்த்து பிளான் பண்ணுவோம். பாண்டிச்சேரி பிளான் பண்றேன். ஓகே, அந்த டைம்ல வந்து நான் ரிவ்யூ பண்றேன்.
எப்போ? அப்போ ஓகே.
What ever guys, இந்த சேனலை ஃபாலோ பண்ணீங்களான்னு தெரியல, அதுக்காகவே ஒரு சேனல் ஓப்பன் பண்றேன், நான் போடுறேன். Okay, thank you, bye bye. வந்து அங்க கோயம்புத்தூர்ல இறங்கோடனே இந்த யாஸோட இன்ட்ரோடக்ஷன் செகண்ட் டூல இன்ட்ரோடக்ஷன் சீன் வரும் பாரு, ஹெலிகாப்டர் வந்து இறங்குற மாதிரி யோன்னு திறந்து பாரு, அது மாதிரி ஏதாவது
எதுல எதுல
கேஜிஎஃப் 2ல வரும்ல யாஸோட இன்ட்ரோடக்ஷன், ஹெலிகாப்டர் வந்து இறங்கினோடனே அந்த சீன் அப்படியே போட்டு அவன் என்ன கோட்டு சுட்டு போட்டு போவான், நம்ம வந்து கிளீனா வேட்டி போட்டுன்னு அப்படியே சீனா பட்டையை அடிச்சுட்டு போவோம்.
ஆமா, ரைட்ரா.
పుష్పాల వాడు జైలు పోతారు చూసి, ఇది స్టేషన్ పోతారు చూడు, ఆ సీన్ సంగతి.
புஷ்பா சீனா
புஷ்பா பார்க்கலாம், தగ్గதையில ஏறலாம்.
என்ன? அதாவது எல்லாரும் பாத்தீங்கன்னா இந்த இதுல எல்லாரும் ஜாலியா கோவா அது இதுன்னு போவாங்க. நாங்க ஆன்மீக பயணம் மேற்கொண்டு இருக்கிறோம்.
கோவா போறதுக்கெல்லாம் பட்ஜெட் இல்ல மேம்.
இவன் சாங் போட்டான்,
கோவா போறதுக்கு போன வாட்டி போயிட்டு 30,000 ரூபாய் செலவு வச்சுறோம் மேம். அந்த பப்புக்குன்னு ஒரு வாட்டி கூட்டின்னு போனானுங்க. ஐயோ அதுக்கு ஏன் சொல்றேன், குழந்தைங்களாம் இருக்காங்க, எதுவும் சொல்ல முடியல.
பப்புக்கெல்லாம் போய்க்கிறீங்களா?
பத்தா சும்மா கடவுள் இது பீட் பண்ணிக்க போறேன்,
சொல்ல முடியாது சொல்ல முடியாதுன்னு எல்லாத்தையும் சொல்றான்.
பீட் பண்ணிக்க போறாங்க.
ஃப்ரீ ஃபயர் போயிட்டாங்க.
அது என்னது, அதுதான் சொல்லிட்டு 2K kids அவங்களுக்கு எதுவுமே பண்ண முடியாது, அவங்களெல்லாம் திருத்த முடியாது.
நீ என்னமோ பண்ணுங்க. 2K ஏண்டா சனிக்கிழமை சாயந்தரமா தானடா போவீங்க, என்னடா காலையிலே கிளம்பிட்டீங்க?
ஏய் மாம், ஆல்ரெடி நான் உனக்கு இங்கிலீஷ்ல சொன்னேன், மூஞ்சிக்கு திருப்புடா. நான் என்ன சொல்றேன்ல, கல்ச்சர் மாறிடுச்சு, இப்ப ஹைபிரிட் கல்ச்சர்ல போயிட்டு இருக்குது பாரு, பசங்க பாரு, புள்ளைங்க அந்த மாதிரி போக வேண்டிய என்ன, நீங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுமா?
போட்டோ விளாக் பண்றானுங்களா இவனுங்க? ஆன்மீக பயணத்துக்கு மேற்கொண்டு இருக்கிற
ஆன்மீக பயணம் பாட்டுல பாட்டு அப்படியே
టూ వీలర్లో పోయిన వాళ్ళు.
மச்சான் இவன் மனப்பாடம் பண்ணிக்கிறான் போலடா, பாடி இருக்கிறான்டா.
அவரு வந்து இப்ப வந்து ஆன்மீகத்துல இருக்காரு. அவரு என்ன நினைச்சிருக்காருன்னா, சாமி பாட்டு பாட்டு சாமி கரெக்டா இருந்துட்டு அது இருந்தா சாமி நல்லதெல்லாம் பண்ண மாட்டார். நம்ம நல்லது பண்ணணுமா? என்ன மாதிரி ஏழைப்பட்ட ஜனங்களுக்கு ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். அந்த மாதிரி எல்லாம் நல்லது பண்ணா உனக்கும் சீக்கிரம் கல்யாணம் ஆகும். இல்லைன்னா
என்ன சொல்றான் பாருங்க.
இல்லைன்னா எப்பயும் போல ஒண்ணு கட்டியா உட்கார வேண்டியதா இருக்கும்.
நம்ம பசங்களோட போகிறோம் அப்படின்னாலே ஒரு தனி விதமான வைப்பு தான். ஸோ அது எப்படி இருக்கும்னு நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறோம். நாங்கள் சாப்பாடு எல்லாமே கட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ ஒரு 10 மணி வாக்கில் சாப்பிட்டுட்டு அகெயின் நாங்கள் ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணோம். 12 மணிக்கு பவானியை ரீச் பண்ணி ஒரு சின்னதாக ஒரு டீ பிரேக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 1 ஹவரில் இல்லை 1.5 ஹவரில் போயிடலான்னு நினச்சிட்டு இது பண்ணோம். பட் நாங்கள் போகிறதுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா 4, 4:30 ஆகிட்டு இருந்தது. ஸோ 4:30க்கு நாங்கள் பார்த்திங்கன்னா vellaiyangiri அடிவாரத்தை நாங்கள் ரீச் பண்ணுறோம். ஸோ ரீச் பண்ணிவிட்டு ஒரு 1/2 an hour rest எடுத்துகிட்டு போகலான்ற மாதிரி தான் பிளான் பண்ணோம். பட்டு 1/2 an hour இல்லை, 1.5 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் 6 மணிக்கு மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பித்தோம். நான் உங்களுக்கு சொல்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். ஸோ தண்ணி கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஃபுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா பெஸ்ட்டு. ஏன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு கிடைக்காது. அதே மாதிரி கீழே அடிவாரத்தில் 30 ரூபாய்க்கு ஒரு குச்சி கிடைக்கும். ஸோ அந்த குச்சியை நீங்கள் வாங்குறது கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். ஏன்னா அது இல்லாமல் ஏறுறதும் முடியாது, இறங்கவும் முடியாது. ஸோ அதை நீங்கள் வாங்கிட்டு அப்படியே கீழே அடிவாரத்தில் ஒரு பூஜையை போட்டுட்டு விநாயகருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு நேராக நாங்கள் sivan ஐ பார்க்க கிளம்பிட்டோம். அதே மாதிரி காசையும் நீங்கள் கையில் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா எந்த நெட்ஒர்க்குமே ஒர்க் ஆகாது. ஸோ நீங்கள் கையில் எடுத்துக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு.
ஓகே மக்களே, நம்ம இப்போ கரெக்டாக எங்கே இருக்கோம் அப்படின்னா vellaiyangiri அடிவாரத்தில் இருக்கிறோம். அதாவது என் கூட சேர்ந்து ஒரு 7 பேர் இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் தான் எங்கள் கேப்டன். இவர் தான் 4 வாட்டி போயிருக்கிறாரு. அந்த நியூ கோ கேப்டன் இவரும் நிறைய வாட்டி போயிருக்கிறாரு. மற்ற 5 பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னிசாமிங்க.
ராம கோயில் பின்னாடி திருவிழா.
ஒரு காஃபி ட்ரெஸ் மட்டும் போட்டுக்கோ மாமா, அவ்வளோதான். மினி சைஸ் நித்யானந்த. ஸோ நம்ம இப்போதான்
வாங்க அங்க போட்டுக்கலாம்.
பயணத்தை இனிதே தொடங்குகிறோம். இதுல 5 பேர் நியூ கமர்ஸ். யாருன்னா சஞ்சய், ஸ்ரீ, மணி, அதுக்கப்புறம் நவீன். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கமர்ஸ். அண்ட் நிதேஷும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ கமர் தான். ஸோ அதனால நம்ம என்ன பண்ண போறோம்னா ஃபர்ஸ்ட் vellaiyangiri ஆண்டவரை எடுக்கக்கூடாது. ஸோ அதனால உள்ள போயிட்டு அட்டண்டன்ஸை போட்டுட்டு இருக்கலாம்.
நான் அப்படியே சன்ரைஸ் பாயிண்ட் கிட்டே கரெக்டா வந்து தூங்கிட்டு வந்துனே இருக்கிறான்.
Actually what is the plan means, இப்போ
காலையில 10 மணிக்குள்ள இறங்கிட்டா சரி.
இல்லடா காலையில 4 மணிக்கு போலான்னு சொன்னேன், அதுவே நம்ம 6 மணிக்கு தான் கிளம்பணும். இப்பவும் 5 மணிக்கு ஏறலாம்னு சொன்னேன், இப்பவும் 6:30 ஆயிடுச்சு. இன்னும் நம்ம ஏற ஸ்டார்ட் பண்ணல, இன்னும் கோயில் கிட்ட தான் இருக்கிறோம்.
எல்லாரும் சேர்ந்து என்ன திட்டம்.
Yes of course.
தூங்கிட்டு வந்தீங்கல்ல, அப்புறம் என்ன கம்முனு வாங்க.
ஐயா என்னங்க ஐயா, என்னையும் நவீனும் பார்த்து கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நான் சொல்றேன் ஐயா, ஏன் என்ன பார்த்து சொல்லுங்க.
நீ தூங்குன.
அவன் தியான நிலையில இருந்தான் அவன் தேவையா அவனுக்கு? அவன் ஏதாவது கேட்டா நான் தியான நிலையில இருந்தேன் மாமா அந்தவான், அவ்வளவுதான்.
வீட்டுக்கு போயிட்டு 3 நாள் நான்வெஜ் சாப்பிடாதான். 3 டேஸ்.
என்னடா மாடி மேல தூங்கி நிக்கிறாங்க மச்சான்? மொட்டை மாடியில கூட தூங்கலாமா? Checking point.
என்ன பண்ணலாம் இப்போ? நம்ம எதனா காட்டணுமா?
ஆ, பேக்கை கழட்டி கொடுத்தா அவங்க செக் பண்ணிட்டு
ஒரு வழியாக நாங்கள் பேக் செக்கிங் எல்லாமே முடிச்சுட்டு ஒரு 6:30 மணிக்கு நாங்கள் மலை ஏற ஆரம்பித்தோம். ஸோ மலை ஏற ஆரம்பித்து எங்களுக்கு கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே டயர்ட் ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் வந்தது 5 பேருமே 1st time வந்திருக்கோம். ஸோ எங்களுக்கு இதை பற்றி சுத்தமாகவே எந்த ஒரு ஐடியாவும் இல்லை, மலை எப்படி இருக்கும் என்ன இதுன்னுட்டு. ஸோ ஒரு பிளைண்டான ஒரு இதாக வந்தோம். ஸோ நீங்கள் யாராவது 1st time வரீங்க அப்படின்னா நீங்கள் நல்லாவே ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. வாட்டர் பாட்டில் கம்பல்சரி எடுத்துக்கோங்க. அண்ட் then fruits சாப்பிட்றதுக்கு சென்டரில் நீங்கள் சாப்பிட்றதுக்கு, ஏன்னா அங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா கடைங்க ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதுவும் இல்லாமல் காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹையாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கேரி பண்ணிக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி அண்ட் then food மட்டும் கேரி பண்ணிக்கோங்க. மற்ற எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸ் எதுவுமே நீங்கள் எடுத்துக்காதீங்க. அண்ட் then night time போகிறீங்கன்னா கம்பல்சரி டார்ச் லைட் எடுத்துக்கோங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு வழியாக நாங்கள் வெள்ளை பிள்ளையாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 8, 8:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வெள்ளை பிள்ளையாரை ரீச் பண்ணோம். ஏன்னா நாங்கள் ரொம்பவே பொறுமையாக தான் நாங்கள் ஏறினோம். ஏன்னா எங்களால் அவ்வளோ சீக்கிரமும் நாங்கள் ஏறவும் நாங்கள் ட்ரை பண்ணலை. ஸோ இருக்கிற எனர்ஜியை நாங்கள் அவ்வளோவா நாங்கள் இது பண்ண விடாமல், ஸோ அங்கே வெள்ளை விநாயகரை நாங்கள் மீட் பண்ண உடனேயே நாங்கள் சோடாவும் நாங்கள் சர்பத்தும் எல்லாமே குடிக்க ஆரம்பித்தோம். குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, ஸோ சோடா கடைக்காரனையும் நாங்கள் ஃப்ரெண்ட் பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க கூடயும் கொஞ்சம் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ நான் உங்களுக்கு சொல்கிறது என்னன்னா ஒன்றே ஒன்று தான். ஸோ நீங்கள் 1st time போகிறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக வெயிட் எதுவும் எடுத்துகிட்டு போகாதீங்க. நைட் டைமில் நீங்கள் தங்குறீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் ஃபுல் ஓவரோ இல்லை பெட்ஷீட்டோ அண்ட் then சொட்டரோ ஏதோ ஒன்று கம்பல்சரி நீங்கள் எடுத்துகிட்டு போனால். ஏன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு குளிர் ஸ்டார்ட் ஆகுது நாங்கள் ஃபஸ்ட்டு மேலே ஏறினோடனே. அண்ட் then second மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாம்பாத்தி சித்தர் வந்தால் தான் எங்களுக்கு செகண்ட் மேலே முடிஞ்சு தேர்ட் மலைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நாங்கள் செகண்ட் மலைக்கு நாங்கள் வந்துட்டோம். அதாவது பாம்பாட்டி சித்தர் மலைக்கு வந்துட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் அங்கேயும் ஒரு ஹோல்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் video எடுக்கிறது நாங்கள் இது பண்ணி விட்டுட்டு, ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் நாங்கள் பிளான் பண்ணும்போது தான் எங்களுக்கு ஒரு இதாச்சு. சரி கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 மணிக்கா எழுந்து போகலான்ற மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். பட் அங்கே நடந்தது என்னன்னா நீங்களே பாருங்கள்.
6.5 hours later.
அதாவது பொதுமக்களே, நாங்கள் ஒரு 12 மணிக்கு படுத்து ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு 2 மணிலேருந்து ஏற ஆரம்பித்து ஒரு 4 மணிக்கு போகலான்ற மாதிரி தான் நாங்கள் நினச்சோம். பட்டு நாங்கள் 2 மணிக்கு எழுந்தோம். சரி, மறுபடியும் ரொம்ப குளிரன்றதுனால மறுபடியும் போத்தி இழுத்து படுத்து தூங்கிட்டோம். ஸோ இந்த தப்பை நீங்கள் யாரும் பண்ணாதீங்க. ஸோ நைட் டைமில் ஏறும்போது என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, நம்மளுக்கு அந்த வெயிலோ இதோ இதாகாது. அதே மாதிரி நம்ம நைட் டைமில் ஏறும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாடியோட ஹீட்டில் நம்மளுக்கு அந்த குளிருமே அவ்வளோ பெருசாக தெரியாது. நம்ம ரெஸ்ட் எடுக்கும் போது தான் நம்மளுக்கு அந்த பனியும் ஆகட்டும் குளிராகட்டும் தெரியுது. ஸோ நீங்கள் நைட் டைமில் ஏறுறது ரொம்பவே பெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். Torch light must. So torch light மட்டும் மறந்துடாதீங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமில் நம்ம மேக்ஸிமம் யாரும் குடிக்க மாட்டோம். ஸோ அதுவும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு தான். ஸோ வெயிலில் நீங்கள் ஏறுறதுக்கு நைட் டைமில் ஏறி அண்ட் then விடிய காலையில் நீங்கள் தரிசனம் பார்த்துட்டு கிளம்பலான்னா உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் அந்த மாதிரி தான் பிளான் பண்ணி, ஆனால் கடைசியில் என்ன நடந்தது அப்படின்னா 6, 6:30 வரையுமே நாங்கள் நல்லாவே தூங்கிட்டோம். எங்களுக்கு அதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுமே இருந்தது. ஸோ இந்த மேக மூட்டத்தெல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாகவே இருந்தது. அதாவது வெள்ளையங்கிரின்றதுக்கான மீனிங் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் நாங்கள் பார்த்தோம். ஏன்னா அந்த சன்ரைஸ் வியூ பாயிண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேகமூட்டம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மலைக்கு கீழே இருக்கிற மாதிரி தான் இருந்தது. நாம் மேகமூட்டத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. அதுவும் இல்லாமல் அந்த லிங்கம் மாதிரியான மேகமும் வந்தது. எங்களுக்கு ரொம்பவே ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுத்ததுன்னே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஒருத்தரையும் எழுப்பி அங்கே அவங்கள எழுங்கடான்னு சொல்லி இது பண்ணுறதுக்கே எங்களுக்கு அரை மணி நேரம் ஓடிடுச்சு. ஸோ 6 மணிலேருந்து 6:30 வரைக்குமே நாங்கள் அங்கேயே டைம் பாஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதுவும் இல்லாமல் அந்த சன்ரைஸ் வியூ பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இதை ரொம்பவே நான் இழுக்க விரும்பலை. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரையும் தான் video போட்டால் பார்ப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு நான் இது பண்ணுறேன். ஸோ இந்த video வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த 14 மினிட்ஸ்க்குள்ளேயே நான் உங்களுக்கு முடிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏறணுமா என்ன பண்ணோம், ஸோ அதை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாகவே நான் இது பண்ணுறேன். ஸோ நீங்கள் இந்த video ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. அதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக நாங்கள் ஆரம்பத்தில் ஒரு விஷயத்தை நாங்கள் பிளான் பண்ணோம் இல்லைங்களா, கடைசியில் அந்த பிளானை நாங்கள் நினச்சி பார்க்கும்போது தான் எங்களுக்கே சிரிப்பாக வந்தது.
நான் அப்படியே சன்ரைஸ் பாயிண்ட் கிட்டே கரெக்டாக வந்து தூங்கிட்டு அது மாதிரி.
போலாமா?